தேசிய இன பிரச்சனை இன்றைக்கு உள்நாட்டிலே தீர்க்க முடியாத ஒரு சூழல் காரணமாகத்தான் வெளிநாடுகளுக்கு போயிருக்கு. பழமையான அரசாங்கங்களை விட இந்த அரசாங்கம் தேசிய இன பிரச்சனையில ஒரு சாதகமான போக்கை தான் வச்சிருப்பதாக காட்டிக்கொள்கிறது. இவர்களுக்கு அந்த கால அவகாசத்தை கொடுக்கிறதோ இல்லையென்றா இவர்களையும் நாங்கள் வளமை போல எதிர்க்கிறது என்ற ஒரு முக்கியமான ஒரு சிக்கலான காலகட்டத்துக்கு நாங்கள் வாரோம். இலங்கையில இருந்தும் வெளிநாடுகள்ல இருந்தும் ஜெனீவாவுக்கு படையெடுப்பார். இந்த முறை போக முடியவில்லை. ஏனென்றால் ஒன்று, இலங்கையில் உள்ள அரசாங்கம் தேசிய இன பிரச்சனை தொடர்பாகவும் நாட்டின் அரசியல் எதிர்காலம் தொடர்பாகவும் ஒரு வித்தியாசமான நிலைப்பாட்டை எடுத்திருக்கு. நாங்கள் கடந்த காலம் போல இல்லாமல் இந்த அரசாங்கத்தை தெளிவாக நாங்கள் வற்புறுத்த வேண்டியிருக்கு. நீங்கள் வாக்குறுதி அளிச்ச மாதிரி நீங்கள் செய்ய வேணும்.
அன்பானவர்களுக்கு வணக்கம். எச் எஸ் தமிழ் தொலைக்காட்சியில் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது அரசியல் ஆய்வுக்களம். அரசியல் ஆய்வுக்களத்தில் இந்த வாரத்திலும் எங்களோடு இணைந்திருக்கிறார் சிவலிங்கம் விஸ்வலிங்கம் அவர்கள், அரசியல் ஆய்வாளர், மூத்த ஊடகவியலாளர் என்று சொல்லி பன்முக ஆளுமை மிக்க ஒரு ஆளுமையாளராக விஸ்வலிங்கம் அவர்களை வரவேற்றுக் கொள்கிறோம். வணக்கம் ஐயா, மீண்டும் ஒரு முறை இணைந்து கொள்வார்.
வணக்கம் எஸ்டிஎஸ் தமிழ் டிவி நேயர்களுக்கும் உங்களுக்கும்.
உண்மையிலேயே நாங்கள் பார்க்க போனால் அரசியல் தளம் என்பது இப்பொழுது பேசுபொருள். நாங்கள் எதை தொட்டு சென்றாலும் எம்மவரை பற்றிய பேச வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் இன்றைய நிலையிலே குறிப்பாக மீண்டும் பிரித்தானியா நால்வரை தடை செய்திருக்கின்றது. இந்த தடையின் இது பற்றிய உங்களுடைய பார்வை எவ்வண்ணம் இருக்கின்றது?
நீங்கள் குறிப்பிட்டது போல போர்க்குற்றம் சம்பந்தமாக தொடர்புள்ள நால்வரை பிரித்தானிய அரசாங்கம் தடை செய்திருக்கிறது. அவர்களுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றன. எங்களுக்கு முன்னால் உள்ள முக்கியமான கேள்வி, ஏன் இந்த நேரத்தில் இவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டு தடை செய்யப்பட்டார்கள் என்பதை நாங்கள் பார்க்கும் பொழுது பல சந்தேகங்களும் தெரிவிக்கப்படுகின்றன. உதாரணமாக இப்பொழுது ஜெனீவாவில் மனித உரிமை கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இலங்கை தொடர்பாக மிகவும் கடுமையான நிலைப்பாடுண்டு மனித உரிமை ஆணைக்குழு எடுக்கக்கூடும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு காணப்படுகிற ஒரு பின்னணியில் தான் முன்னாள் இராணுவ தளபதி சவேந்திர சில்வா, கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட, இராணுவ கொமாண்டராக இருந்த ஜெகத் ஜெயசூரிய, அவர் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமென்னு நினைக்கிறேன், ஜெர்மனியில இலங்கையினுடைய தூதுவராகவும் ஒரு காலத்தில் நியமிக்கப்பட்டிருந்தவர். அவரோடு இப்பொழுது கருணாமானும் இதில் இணைக்கப்பட்டிருக்கிறார். எனவே இந்த நால்வரும் இந்த போரிலே மிக முக்கியமான பங்கு வகித்த காரணத்தினாலே இவர்களுக்கு எதிரான தடை ஏற்பட்டிருக்கிறது. எங்களுடைய கவனத்துக்குரிய முக்கியமான அம்சம் என்னவென்றா, சமீப காலமாக ஜெனீவா மனித உரிமை ஆணைக்குழுமம் இலங்கையில் நடைபெற்ற போர்க்குற்றம் தொடர்பான சாட்சியங்களை பதிவு செய்து வருகிறது. அரசாங்கத்துக்கு அது தெரியாம இருக்கலாம், ஆனால் அவர்கள் சாட்சியங்களை வெவ்வேறு வழிகளில் பதிவு செய்து வருகிறார்கள். இந்த அடிப்படையில் இவர்கள் நால்வரும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இங்கே நாங்கள் பல விதமாக இதை பார்க்கக்கூடிய இருக்கிறது. இந்த தடை தொடர்பாக அன்றாட தலைமையிலான அரசாங்கம் என்ன சொல்லி இருக்கின்றால், நாங்கள் நாட்டிலே ஒரு சமாதானத்துக்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில இது எங்களுக்கு உதவியாய் அமையாது என்று அவர்கள் இதை மட்டும்தான் அரசாங்கம் சொல்லி இருக்கு. ஆனால் மஹிந்த ராஜபக்ச என்ன சொல்றாருண்டா, நான் தான் அப்போது ஜனாதிபதியா இருந்த நான், என்னுடைய உத்தரவின் பேரில் தான் அவர்கள் செயற்பட்டவர்கள், அவர்கள் எந்த குற்றமும் செய்யவில்லை என்று அவர் சொல்லி என்னுடைய நாட்டு இராணுவ தளபதிகளை சர்வதேச குற்றத்திலே சாற்றுறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்க கூடாது என்று அவர் சொல்றார். இதே போல இன்றைக்கு பொதுஜன பெரமுன, அதாவது மஹிந்த ராஜபக்ச கட்சியின் செயலாளர் சொல்றார், அன்றா தலைமையிலான அரசாங்கம் இதை விட கணக்கு செய்திருக்கலாம், இதுக்கு எதிராக மிகவும் கடுமையான செய்திகளை வெளியிட்டிருக்கலாம், இது போதவில்லை. இதுக்கு பிரதான காரணம் இவர்களும் இந்த பிரிவினைவாதிகளோடு சேர்ந்து எங்கட இராணுவத்தை சர்வதேச நீதிமன்றத்தில நிறுத்த பார்க்கணும்.
இங்க நாங்கள் பார்க்க வேண்டியது என்னென்றா, இலங்கையின் அரசியல்ல மக்களால நிராகரிக்கப்பட்ட இவர்கள் தாங்கள் எப்பொழுதும் மக்களின் ஆதரவை பெறலாம் என்று பார்த்து கொண்டிருக்கிற இந்த வேளையில தான் இந்த தடை உத்தரவு வந்திருக்கிறது. இப்பொழுது உள்ளூராட்சி தேர்தலில் நடக்க இருக்கிறபடியா இவர்கள் இந்த வாய்ப்பை அரசாங்கத்துக்கு எதிராக பயன்படுத்த போகிறார்கள். எனவே இது குறித்து நாங்கள் தமிழ் மக்களும் இலங்கையின் ஜனநாயகத்தை நேசிக்கிறவையும் இவை குறித்து மிகவும் எச்சரிக்கையாகவும் அவதானமாகவும் பார்க்க வேண்டி இருக்கிறது.
ஜெனீவாவின் இந்த முறையான அமர்வில் வந்து தமிழ் அமைப்புகள் பல நாடுகளிலும் இருந்து ஐரோப்பாவில் இருந்து பல விடயங்களை செய்கின்ற காலங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இந்த முறை அது ஒரு பரபரப்பாக இல்லை. அது மட்டுமில்லாமலுக்கு மக்களின் பார்வையை நாங்கள் பார்க்க பூர்வமாக இருந்தால் அதை மக்களுக்கு அங்கு என்ன நடைபெறுகின்றது என்பதை எடுத்துரைக்கின்ற ஊடகங்கள் கூட இந்த முறை சிறப்பாக இல்லை போல் தெரிகின்றது.
ஆகவே உங்களுடைய அவதானிப்பு சரியானது. கடந்த காலங்களில் இலங்கையில இருந்தும் மற்றும் பல வெளிநாடுகளில் இருந்தும் ஜெனீவாவுக்கு படியெடுப்பார்கள். முக்கியமாக தமிழ் அரசியல்வாதிகள் அங்கு படியெடுத்து தாங்கள் ஏதோ கிளிக்க போவதாக அங்க போவார்கள். இந்த முறை போக முடியவில்லை. ஏனென்றால் ஒன்று, இலங்கையில் உள்ள அரசாங்கம் தேசிய இன பிரச்சனை தொடர்பாகவும் நாட்டின் அரசியல் எதிர்காலம் தொடர்பாகவும் ஒரு வித்தியாசமான நிலைப்பாட்டை எடுத்திருக்குது. அது மட்டுமல்ல, இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்து நாலஞ்சு மாதங்கள் தான். அப்ப இவியல் யாருக்கு எதிராக அங்க போய் குரல் கொடுக்கிறது? இந்த நிலைமை இவைகளுக்கு வந்திருக்கு. அதனால தான் நீங்கள் சொல்றது போல வெளிநாடுகள்ல இருக்கிற இந்த ஜெனீவாவுக்கு பயணமாகிறவர்களும் இலங்கையில இருந்து பயணமாகிற தமிழ் அரசியல்வாதிகளும் இந்த முறை பயணம் போய் எதை சொல்வதற்கு தெரியாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இன்னொரு நல்ல அம்சம் என்னவென்றால், அங்க உள்ளூராட்சி தேர்தலும் வந்திருக்கு. அவைகளால வெளிக்கிடவும் இயலாது. இந்த இந்த நிலைமையால ஜெனீவாவுக்கு படியெடுக்கிறது தடைப்பட்டிருக்கிறதாக நான் என்னால புரிய முடிகிறது.
மறுபக்கமாக பார்ப்போமாக இருந்தால் உண்மையிலேயே எந்த அரசியல் கட்சிகள் வந்தாலும், இன்று வந்திருக்கின்ற அரசியல் கட்சி தமிழர்களுக்கு மட்டுமல்ல சமத்துவமான வாழ்வியல், மக்களுக்கு சமத்துவ உரிமை என்றெல்லாம் கூறிக்கொண்டு வருகின்ற இது இந்த அரசு கூட ஜெனீவாவில் கொடுக்கப்பட்ட ஒரு குரல் வழியாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உள்நாட்டு பிரச்சனை நாங்கள் இதை நாங்களாகவே தீர்த்துக் கொள்வோம், இதில் பிற நாடுகள் இதில் தலையிட தேவையில்லை, ஐநா தலையிட தேவையில்லை என்ற ஒரு கருத்தை முன்வைக்கின்றார்கள். இது எவ்வண்ணம் தொடர போகின்றது? இதைத்தான் தொடர்ந்து வருகின்ற அரசுகள் எல்லாம் செய்யும்.
முக்கியமான எங்களுடைய மனதில ஆழமாக விவாதிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி என்றதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ஏனென்றால் வழமையான அரசாங்கங்களை விட இந்த அரசாங்கம் தேசிய இன பிரச்சனையில ஒரு சாதகமான போக்கை தான் வச்சிருப்பதாக காட்டிக்கொள்கிறது. தனி ஒரு இனவாதி அல்ல, நாங்கள் இனவாதத்துக்கு எதிரிகள் என்கின்ற அடிப்படையில் அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
இந்த நிலையில ஒரு குழப்பமான ஒரு அரசியல் தோற்றம் பெறுகிறது. அதாவது இந்த அரசாங்கம் தேசிய இன பிரச்சனையை தீர்க்குமா, இவர்கள் இனவாதத்துக்கு எதிராக செல்கிறார்களே, இவர்களுக்கான அந்த காலத்தை நாங்க கொடுக்க வேணுமா வேண்டாமா, அல்லது நாங்கள் இன்னும் ஒரு முறை ஏமாற்றப்பட்டு விடுமோவோ, இவர்களை நம்பி ஏமாறுவோமா என்கின்ற பல கேள்விகள் இப்பொழுது எழுவதற்கான நீங்கள் குறிப்பிட்டது போல அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கிறது. என்னதான் இருந்தாலும் தேசிய இன பிரச்சனை இன்றைக்கு உள்நாட்டிலே தீர்க்க முடியாத ஒரு சூழல் காரணமாகத்தான் வெளிநாடுகளுக்கு போயிருக்கு. நீங்கள் குறிப்பிட்டது போல இன்றைய அரசாங்கம் இந்த இன பிரச்சனையை வெளிநாட்டு தலையீடு இல்லாமல் உள்நாட்டிலே தங்களாலே தீர்க்க முடியும் என்கின்ற ஒரு தோற்றத்தை அது தருகிறது. இங்க உள்ள முக்கியமான விவாதம் என்னென்றா, இவர்களுக்கு அந்த கால அவகாசத்தை கொடுக்கிறதோ இல்லையென்றா இவர்களையும் நாங்கள் வளமை போல எதிர்க்கிறது என்ற ஒரு முக்கியமான ஒரு ஒரு சிக்கலான காலகட்டத்துக்கு நாங்க வாரோம். இந்த அரசாங்கம் நிச்சயமாக கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளிலே இடம்பெற்ற அரசாங்கங்களை விட வித்தியாசமான ஒரு அரசாங்கம் என்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இவர்கள் தேசிய இன பிரச்சனையில வந்து ஒரு தெளிவான நிலைப்பாட்டை அவர்கள் இதுவரை காலமும் எடுக்கல. அவர்கள் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை எதிர்த்திருக்கிறார்கள், இந்திய சமாதான படையினருடைய வருகையை எதிர்த்திருக்கிறார்கள், வடக்கு கிழக்கு இணைப்பு எதிர்த்திருக்கிறார்கள். இந்த மாதிரியான ஒரு சூழலில் நீங்கள் எழுப்புகிற அந்த சந்தேகம் நியாயமானது. இதில் எங்களுக்குரிய முக்கியமான கடமை என்னென்றா, நாங்கள் கடந்த காலம் போல இல்லாமல் இந்த அரசாங்கத்தை தெளிவாக நாங்கள் வற்புறுத்த வேண்டியிருக்கு. நீங்கள் வாக்குறுதி அளிச்ச மாதிரி நீங்கள் செய்ய வேணும். நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தாரண்டா நீங்கள் எங்களுக்கு நீங்கள் தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை நீங்க நிறைவேற்ற வேணும். எனக்கு உங்களுடைய கேள்வி ஒரு அதில உள்ள பல முக்கியமான அம்சங்களை என்னால புரிஞ்சு கொள்ள முடியுது. அதாவது இந்த அரசாங்கத்தை கைவிட்டாலும் ஆபத்து இருக்கு.
அதாவது இந்த கடந்த கால அரசாங்கங்கள் இல்லாமல் இலங்கையிலே ஒரு மூன்றாவது அரசியல் தரப்பா இது வந்திருக்கு. கடந்த இரண்டு அரசாங்கங்களும் இனவாதத்தை அடிப்படையாக வச்சு ஆட்சி செய்த ஒரு பின்னணியில இந்த அரசாங்கம் தான் இனவாதத்துக்கு எதிராக செயற்பட போவதாக தெரிவித்திருக்கிறது. ஆனபடியால் குறைஞ்சதொரு ஒரு ஒரு வருடம் அல்ல இரண்டு வருடங்கள் அதற்கான கால அவகாசத்தை நாங்கள் கொடுக்க வேணும். அதே நேரத்தில் நாங்கள் மிகவும் கண்ணும் கருத்துமாக இவர்கள் எங்களை ஏமாற்ற வாய்ப்பில்லாத வகையில இந்த அரசாங்கத்தை தொடர்ந்து வெளிநாடுகளின் உதவியோட அழுத்தி கொண்டிருக்க வேணும். ஏனென்றா இந்த அரசாங்கம் வெளிநாட்டு கடனில தங்கி இருக்கிறபடியா நாங்கள் ஒரு புறத்தில இலங்கை அரசாங்கத்தை தேசிய இன பிரச்சனையை தீருண்டு அழுத்துற அதே நேரத்தில வெளிநாட்டு அரசாங்கங்களை, குறிப்பா இந்தியா மிக காத்திரமான உதவிகளை செய்து வருகிறது. அடுத்த வாரம் இந்திய பிரதமர் இலங்கைக்கு போக இருக்கிறார். இது ஒரு முக்கியமான காலகட்டம் என்ற வகையில நாங்கள் இந்த அரசாங்கத்தை ஒரு நெருக்கடிக்குள்ள தள்ளி குறிப்பிட்ட கால எல்லைக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை நோக்கி நீங்க போக வேணும் என்ற அழுத்தத்தை கொடுக்கணும். நான் நினைக்கிறேன் இது ஒரு முக்கியமான கேள்வி. நாங்கள் தொடர்ந்தும் இது பற்றி பேசுறது அவசியம்.
இப்பொழுது புலம்பெயர் நாட்டில் இருக்கின்ற அமைப்புகள் ஒரு உயர் நிலை இல்லாத ஒரு சூழ்நிலையை நாங்கள் பார்ப்போம். மற்ற காலங்களில் இருக்கின்ற போல் இந்த ஜெனீவா சந்திப்பின் போது அனைத்து நாடுகளிலும், ஐரோப்பாவில் இருக்கின்ற இல்லாட்டிக்கு கனடாவில் இருக்கின்ற என்று சொல்லி பார்ப்போமாக இருந்தால் இவர்களுடைய இந்த ஒரு உயர் இல்லாத நிலையை தெளிவான நோக்கோடு பயணித்தவர்கள் இந்த ஆண்டு மிக சோர்ந்து போய் இருப்பதற்கான காரணிகளை எவ்வண்ணம் நீங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கின்றது?
இதற்கு பிரதான காரணம் இலங்கையில அமைஞ்சிருக்கிற அரசாங்கம் இவர்களுக்கு ஒரு பெரிய தடுமாற்றத்தை கொடுத்திருக்கிறார். அதாவது கடந்த காலங்கள் போல இந்த அரசாங்கத்தை ஒரு இனவாத அரசாங்கம் என்று அடையாளம் காட்டி இவர்களும் கடந்த கால அரசுகள் போல ஒன்றானவர்கள் தான் எல்லோரும் சொல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு கடனுதவி செய்கிறது, இந்தியா கடனுதவி செய்கிறது. இப்படி பல்வேறு நாடுகள் இலங்கைக்கு கடனுதவி செய்யறதை பார்க்கல இலங்கை அரசாங்கம் மற்ற அரசாங்கங்களை விட ஒரு நம்பிக்கையான ஒரு அரசாக இருக்கிற காரணத்தினால தான் இந்த அரசாங்கங்கள் உதவி செய்வதற்கு தயாராக இருக்கின்றன.
இந்த நிலைமையில இந்த அரசாங்கங்களின் இந்த இலங்கை அரசாங்கம் தொடர்பான பார்வையை இவர்களால மாற்ற முடியவில்லை. ஏனென்றால் முற்றிலும் ஒரு வித்தியாசமான அரசாங்கமாக இருக்கிற காரணத்தினாலே இந்த அரசாங்கங்கள் இந்த இலங்கை அரசாங்கத்துக்கு வாய்ப்பை கொடுக்க வேணும் என்கின்ற ஒரு சூழல் காணப்படுகிற இந்த இந்த பின்னணியில நாங்கள் பார்க்கலாம். இப்ப சீனா கடன் கொடுக்கிற, இந்தியா கடன் கொடுக்கிறது, ஆஹ் மத்திய கிழக்கு நாடுகள் கடன் கொடுக்கின்றன. இவை எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது கடந்த காலத்தில் ஜேவிபி அரசாங்கத்துக்கு உலகத்தோட தொடர்பில்லை, இவர்களுக்கு யார் கடன் கொடுக்க போயினும், இது ஒரு இடதுசாரி அரசாங்கம், இப்படி எல்லாம் சொன்ன நிலைமையில இருந்து இப்பொழுது அந்த அந்த அதெல்லாம் பொய்யா கதையாக மாறிவிட்டது. இதனாலதான் வெளிநாடுகள்ல இருக்கிற புலம்பெயர் தமிழர்களால இந்த அரசாங்கம் தேசிய இன பிரச்சனையில் தீர்க்காது என்று சொல்ற அளவுக்கு ஆதாரபூர்வமாக இதையும் அவர்களால எடுத்து சொல்ல முடியவில்லை. அது அடுத்ததாக நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல இந்த அரசாங்கம் வந்து நாலஞ்சு மாதங்கள் என்ற நிலையில அவர்களுக்கு அந்த கால அவகாசத்தை கொடுப்பதும் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கு. எனவேதான் நாங்கள் இதில என்ன செய்யலாம் என்றால், ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணைக்குழு, இலங்கை அரசாங்கம் இந்த தேசிய இன பிரச்சனை தொடர்பாகவும் மனித உரிமைகள் தொடர்பாகவும் கடந்த காலத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேணும் என்ற அழுத்தங்களை நாங்க போடணும். நீங்க பார்த்திருப்பீங்கள், சமீபத்தில ரணில் விக்ரமசிங்கா கூட அவர் சொல்றார், ஜெனீவாவோட நாங்கள் தொடர்ந்து முண்டுபட்டு கொண்டிருக்க இயலாது, நீங்கள் கூடிய வரையிலே ஒரு நல்ல ஒரு தீர்வுக்கு வாரது நல்லது, இல்லாட்டி அது இலங்கையின் எதிர்காலத்துக்கு அது ஒரு நெருக்கடியா இருக்கும். ஏனென்றால் தொடர்ந்தும் மனித உரிமை ஆணைக்குழு இலங்கைக்கு எதிராக தீர்மானங்களை எடுக்கும் போது இந்த இலங்கைக்கு உதவி செய்கிற நாடுகள் வந்து பின்னடிக்க பார்க்கும். ஏனென்றால் அங்க மனித உரிமை விஷயத்திலே ஒரு தீர்க்கமான மாற்றங்கள் ஏற்படவில்லை என்று. எனவே இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுகிறது. நாங்களும் அதாவது இந்த அரசாங்கத்தின் மீது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருப்பதாக நாங்கள் சொல்றோம் தானே, அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட சாரார் சொல்றோம், இந்த அரசாங்கம் ஒரு வித்தியாசமான அரசாங்கம், இதுக்கு ஒரு கால அவகாசம் கொடுக்கணும். அப்போ எங்களுக்கு ஒரு கடமை இருக்குது என்னென்னா, இந்த அரசாங்கத்தின் மீது அழுத்தங்களை நாங்கள் பிரயோகிக்க வேண்டும். குறிப்பிட்ட கால எல்லைக்குள்ள நீங்கள் ஒரு நம்பிக்கையை தார சில அலுவல்களை நீங்க செய்ய வேணும்.
நாங்கள் அந்த அடிப்படையில தான் செயற்படணும். இதால தான் நான் நினைக்கிறேன் புலம்பெயர் தேசங்கள்ல இருக்கிறவர்களுக்கு இந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு காத்திரமான எதிர் பிரச்சாரங்களை செய்ய முடியல.
தாயகத்தில் மட்டக்களப்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பிள்ளையான் சேர்ந்திருக்கின்றன. இந்த கூட்டணிகளால் தமிழ் மக்களுக்கு எழப்போகும் பிரச்சனைகளை நீங்கள் எவ்வண்ணம் பார்க்கின்றீர்கள்? உங்களுடைய அரசியல் ஆய்வு காலங்கள் என்பது நீங்கள் மிக முதிர்ச்சியான ஒரு அரசியல் ஆய்வாளர், இந்த பக்கங்களை எவ்வண்ணம் பார்க்கக்கூடியதா இருக்கின்றது?
இந்த தேர்தல் நடைபெறுகின்ற இந்த காலகட்டத்தில் இவர்கள் ஏற்படுத்தி இருக்கிற இந்த தேர்தல் இணக்கம் என்றது ஒரு அரசியல் இணக்கம் என்று நாங்கள் பார்க்க முடியவில்லை. அவ்வாறு அரசியல் இணக்கம் ஏற்படுவதாக இருந்தால் இவர்கள் எல்லாருமா சேர்ந்து கிழக்கு மாகாணத்தின் எதிர்காலம் தொடர்பாக ஒரு பொதுவான கொள்கை இணக்கத்துக்கு அவர்கள் வந்திருக்கிறார். தேர்தலில் இணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக இவர்கள் இணைந்திருக்கின்ற அதே நேரத்தில் அவர்கள் சொல்ற சில கருத்துக்களை எங்களுடைய கவனத்துக்கு நாங்கள் எடுக்கிறது அவசியம். உதாரணத்துக்கு பிள்ளையான், கருணாமான் ஆகியோர் இணைந்த அந்த கூட்டத்திலே அவர் சொல்லினோம், இந்த தமிழ் தேசியவாதத்துக்கு எதிராகத்தான் நாங்கள் சேர்ந்திருக்கிறோம். அதாவது வடக்கில தேசியவாதம் பேசுகிற கட்சிகள் எங்களை கைவிட்டுட்டது, நாங்கள் எங்களை கைவிட்டதால தான் நாங்கள் தனியாக விடுதலை புலிகள்ல இருந்து விலக வேண்டி வந்தது. ஆனபடியா இவர்களுக்கு எதிரான ஒரு கூட்டணியை நாங்கள் அமைக்க போறோம் என்று அவர்கள் சொல்றார். ஆனால் இதில் உள்ள முக்கியமான கேள்வி, நீங்கள் தமிழ் தேசியத்துக்கு எதிராக கூட்டமைக்கிறேன்னு சொல்லி சிங்கள இனவாத சக்திகளை எல்லோ நீங்கள் கூட்டு வைக்கிறீர்கள். அப்ப இதையே நீங்கள் எவ்வாறு விளங்கப்படுத்த போறீர்கள்? இந்த இதுல இருந்து எங்களுக்கு தெரியுது, இது ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் கூட்டணியை தவிர இவர்கள் கிழக்கு மாகாணத்து மக்களின் எதிர்காலம் தொடர்பாக தீர்மானிக்கிற சக்திகள் அல்ல என்றது எங்களுக்கு தெளிவாக தெரியுது. இதுல இப்ப ஏற்பட்டிருக்கிற முக்கியமான சங்கடம் என்னன்னா, பிரித்தானிய அரசாங்கம் இப்பொழுது கருணாமான தடை செய்திருக்கிறது. அப்ப பிரித்தானிய அரசாங்கம் கருணாமான தடை செய்தா ஐரோப்பிய நாடுகளும் கருணாமானுக்கு தடை எதிர்காலத்தில் அப்படி வரும். ஏன்னா பிரித்தானியா தடை செய்தால் ஐரோப்பிய நாடுகளும் தடை செய்யும். ஏற்கனவே விடுதலை புலிகளை இந்தியா தடை செய்திருக்கு. பிரித்தானியா கருணாமான தடை செய்தா இந்தியாவும் தடை செய்யும். அப்ப உலக அளவில தடை செய்யப்பட்ட ஒருதர் தமிழ் மக்களுடைய எதிர்காலத்துக்கு தீர்வு தருவர் என்று சொல்லி நம்பி தமிழ் மக்கள் எப்படி வாக்களிக்க போயினம்? எனவே தமிழ் மக்களுக்கு ஒரு ஒரு இக்கட்டான ஒரு சூழல். அதாவது கருணாமானோட கூட்டு வரக்கூடிய ஆபத்து, அதே நேரத்தில் கருணாமான் பிள்ளையான் போன்றவர்கள் இனவாத சக்திகளோடு கடந்த காலத்திலே வேலை செய்த நிலைமையில இவர்கள் தமிழ் தேசியத்துக்கு எதிராக தாங்கள் கூட்டணி அமைக்கிறோம் என்று சொல்லி சிங்கள இனவாத சக்திகளோட கூட்டு வைக்கிறதுக்கான ஒரு பின்னணியில இயங்குவதாக இருந்தால் கிழக்கு மாகாண மக்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்வார்கள். அதனாலதான் கடந்த பொது தேர்தலில் இவர்களை அவர்கள் தோற்கடித்தார்கள். ஆனபடியா நான் நினைக்கிறேன் இவர்களை கிழக்கு மாகாண மக்கள் புறந்தள்வார்கள் என்றுதான் நான் நம்புறேன்.
இது போன்று நாங்கள் பார்க்க போனால் சென்ற வாரம் வியாழேந்திரன் பிள்ளையான் இணைந்திருந்தார்கள். ஆனால் சென்ற வாரம் வியாழேந்திரன் பிள்ளையானும் இணைந்திருந்தாலும் கூட இரு தினங்களில் அல்லது மூன்று தினங்களில் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டார். இது அரசியல் நோக்குக்கான கைதா அல்லது வண்ணம் இருக்கின்றது அவருடைய குற்றச்சாட்டுகள்? நீங்கள்
அதாவது கடந்த கால அரசாங்கங்களை வச்சு கொண்டு நாங்கள் பார்த்தோமே இருந்தா இது சாத்தியம் என்று நாங்கள் சொல்லலாம். ஆனால் இந்த அரசாங்கம் மிகவும் தெளிவாகவே சொல்லிட்டது, நாங்கள் சட்டத்தின் பிரகாரம் தான் செயற்படுவோம். சட்டம் என்ன தீர்மானத்தை எடுக்கிறதோ அதுல நாங்க தலையிட மாட்டோம். இப்ப பலருக்கு எதிரான விசாரணைகள் அவ்வப்போது நடந்து கொண்டு வருது. அந்த அடிப்படையில இன்றைக்கு நீங்கள் சாமர சம்பத் என்கின்ற பதுளை எம்பி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இலங்கா சுதந்திர கட்சியில இருந்தவர் அவர் அவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். உள்ளூராட்சி தேர்தல் நடக்கிற காலத்திலே அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரும் இதே மாதிரி தான் சொல்றார், நீங்கள் தேர்தல் காலத்தில அரசியல் பழிவாங்கலுக்காக என்ன கைது செய்கிறீர்கள். இது என்னண்டா, அரசாங்கம் ஏற்கனவே சில அலுவல்களை செய்து கொண்டிருக்கிற வேளையில இந்த தேர்தலும் வந்ததால அவர்கள் இந்த தேர்தலோட சம்பந்தப்படுத்தி தங்களுக்கு வாக்களிப்பினம் என்ற அந்த மக்கள் இரக்கத்துக்காக வாக்களிக்க கூடும் என்கின்ற ஒரு கண்ணோட்டத்தில் தான் அவர்கள் இதை பார்க்கிறார்கள். ஆனால் என்னுடைய அபிப்பிராயம், இந்த அரசாங்கம் அரசியல் பழிவாங்கல்களை செய்யறதுக்கு எந்த விதமான தேவையும் இல்லை. நாட்டின் சொத்துக்களை கொள்ளையடிச்ச எவரும் அரசியல்ல இனி தொடர்ந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதற்கான அவர்கள் எப்போது ஒரு நாள் சட்டத்தின் முன்னால் வர வேண்டியவர்கள். எனவே நீங்கள் குறிப்பிடுவது போல இவர் கைது செய்யப்பட்டார் காரணத்துக்காக நாங்கள் அதை ஒரு அரசியல் பழிவாங்கல் என்று எடுக்கிறது காத்திரமான சாட்சியங்களிலே, அதாவது வியாழேந்திரனை கைது செய்வதன் மூலம் அரசாங்கத்துக்கு என்ன சாதகம் ஏற்படும் என்ற ஒரு கேள்வியை நாங்க பார்த்தோமையா இருந்தால் அரசாங்கத்துக்கு எந்த சாதகமும் இல்லை. இந்த நிலைமையில சட்டம் தன்னுடைய வேலையை செய்யுதுன்றுதான் நாங்க அதை விளங்கப்படுத்தலாமே தவிர வேறு எதுவுமாக இருக்க முடியாது என்றுதான் நினைக்கிறேன்.
சிறப்பு பல விடயங்களை பேசியிருந்தாலும் தாயக பக்கத்து பார்வையாக இந்த அரசியல் ஆய்வுக்களத்தில் நாங்கள் மிக முக்கியமான விடயங்களை பார்த்திருக்கின்றோம். உண்மையிலேயே புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்றவர்களின் ஆளுமைகள் குறைந்திருப்பதற்கு காரணம் இன்றைய அரசின் நிலைப்பாடு என்று சொல்லி, இந்த அரசின் நிலைப்பாடு உண்மையிலே தமிழ் மக்களுக்கு தேவையான விடயங்களை செய்து கொடுக்கின்ற காலகட்டங்களிலே நிச்சயமாக அதற்கு தமிழ் மக்களும் தகுந்த ஒத்துழைப்பை வழங்குவார்கள் என்பது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனாலும் தமிழர்களாகிய நாங்கள் எங்களுக்கான இதுவரையில் நாங்கள் பட்ட துன்பங்கள், துயரங்கள், கொடுத்த போராட்டத்தால் கொடுக்கப்பட்ட எத்தனையோ மாவீரர்கள் என்று சொல்லியும் மக்கள் என்று சொல்லி இந்த முள்ளிவாய்க்காலில் இறுதியாக நடைபெற்ற பல விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது கூட உண்மையிலேயே எங்களுக்கென்று தருணம் வருகின்ற பொழுது அவர்கள் பேசுகின்ற விடயம் தங்களுடைய விஷயங்களை தான் பேசுகின்றார்கள். இன்று ஆளுமர் கட்சிகளில் கூட உண்மையிலேயே வந்து அல்கிராவின் அந்த விடயத்தை, சிங்கள மக்களை அளித்த விடயத்தை தான் பேசுகிறார்களே தவிர தமிழ் மக்களின் பிரச்சனையை எங்கேயாவது ஒரு சில இடங்களில் தட்டி செல்லுகின்றார்கள் ஒழிய மிகுதியான விடயங்களை பேசவில்லை. ஆனாலும் இந்த விடயங்கள் எல்லாம் நிமிர்ந்து நிற்பதாக இருந்தால் தமிழ் மக்கள் இணைந்து நிற்க முடியும். இன்றைக்கு அரசியல் கூட்டமைப்பு கூட தாயகத்திலே மிக நலிந்த நிலையில் கூடி செயற்படுவதற்கு எவரும் இல்லை என்ற ஒரு நிலைப்பாடு வந்திருக்கிறது. இது மக்களின் ஆக்கான ஆபத்தை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலையாகும். தாயகத்தில் மக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். புலம்பெயர் நாடுகளிலும் நாங்கள் உண்மையிலேயே சிறப்பாக நாங்கள் இணைந்து நிற்பதன் மூலமே பலம் என்று பல முறை கூறியிருக்கின்றோம். அதுபோன்று நாங்கள் உங்களுக்கான சுதந்திரத்தை இரண்டாயிரத்தி ஒன்பது போர் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் நாங்கள் எடுத்துக்கொண்ட விடயங்களை, எங்களுக்கு தேவையான விடயங்களை முன்னெடுப்பதற்கு ஒரு நிலையாக அனைவரும் இணைந்து நின்று செயற்பட வேண்டும் என்பது முக்கியமான விடயம். அதிலும் புலம்பெயர் நாடுகளில் இணைந்து நிற்பதன் மூலம் இன்னும் பலம், அதுபோன்று தாயகத்தில் இணைந்து நிற்பதன் மூலம் இன்னும் இப்பொழுது நடைபெற இருக்கின்ற வாக்கெடுப்புகளில் கூட மக்கள் உங்களுக்கு தேவையான விடயங்களை நீங்கள் நிச்சயமாக கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் பல முறை கூறியிருக்கின்றோம். அதுபோல் ஐயா சிவலிங்கம் அவர்களும் இந்த விடயங்களை உங்களுக்கு கூறியிருக்கின்றார். நல்லது ஐயா, சிறப்பாக நீங்கள் இந்த அரசியல் ஆய்வுக்களத்தில் கலந்து கொண்டு எங்களோடு இணைந்து நன்றி.
மிக்க நன்றி. உங்கள் தொலைக்காட்சி நிறுவனத்தினருக்கும் நேயர்களுக்கும் எனக்கு வாய்ப்பு தந்தமையிட்டு நன்றி.
நல்ல உறவுகளை நீங்கள் இதுவரை பார்த்தது அரசியல் ஆய்வுக்களம். அரசியல் ஆய்வுக்களத்தோடு எங்களோடு இணைந்திருந்தவர் முழுபெரும் ஊடகங்களாளர் மட்டுமல்ல, அரசியல் ஆய்வாளர்களின் பன்முறை ஆளுமைமிக்க ஒருவரான சிவலிங்கம் விஸ்வலிங்கம் அவர்களோடு இணைந்திருந்து இந்த அரசியல் ஆய்வுக்களத்தில் நாங்கள் கேட்டுக்கொண்டது நாங்கள் வந்து இணைந்து கொண்டதற்கு நன்றிகளை கூறி மீண்டும் ஒரு அரசியல் ஆய்வுக்களத்தில் நாங்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நன்றி.
நன்றி.
தேசிய இன பிரச்சனை இன்றைக்கு உள்நாட்டிலே தீர்க்க முடியாத ஒரு சூழல் காரணமாகத்தான் வெளிநாடுகளுக்கு போயிருக்கு. பழமையான அரசாங்கங்களை விட இந்த அரசாங்கம் தேசிய இன பிரச்சனையில ஒரு சாதகமான போக்கை தான் வச்சிருப்பதாக காட்டிக்கொள்கிறது. இவர்களுக்கு அந்த கால அவகாசத்தை கொடுக்கிறதோ இல்லையென்றா இவர்களையும் நாங்கள் வளமை போல எதிர்க்கிறது என்ற ஒரு முக்கியமான ஒரு சிக்கலான காலகட்டத்துக்கு நாங்க வாரோம். இலங்கையில இருந்தும் வெளிநாடுகள்ல இருந்தும் ஜெனீவாவுக்கு படையெடுப்பார். இந்த முறை போக முடியவில்லை. ஏனென்றால் ஒன்று, இலங்கையில் உள்ள அரசாங்கம் தேசிய இன பிரச்சனை தொடர்பாகவும் நாட்டின் அரசியல் எதிர்காலம் தொடர்பாகவும் ஒரு வித்தியாசமான நிலைப்பாட்டை எடுத்திருக்கு. நாங்கள் கடந்த காலம் போல இல்லாமல் இந்த அரசாங்கத்தை தெளிவாக நாங்கள் வற்புறுத்த வேண்டியிருக்கு. நீங்கள் வாக்குறுதி அளிச்ச மாதிரி நீங்கள் செய்ய வேணும்.
அரசியல் ஆய்வுக்களம். உண்மையோடு தமிழர்களின் உரிமை காக்க உரசிவிடும் தீக்குச்சி என தன்னை நிலைநிறுத்தி தமிழரின் அரசியல் பேசும் களமாக உங்களை தேடி வருகிறது அரசியல் ஆய்வுக்களம். அரசியல் ஆய்வுக்களம்.